ஒத்த ஓட்டு பாஜக இப்ப அஞ்சு ஓட்டுக்கு வளர்ந்துருக்கு. நமக்கு எந்த இடத்துல பிஜேபி அடி வாங்கினாலும், ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பல் அடி வாங்கினாலும் அதை கொண்டாடலைன்னா நமக்கு தூக்கம் வராது. தென்னிந்தியா மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு ஒரு ஆப்பு வைக்கிற இடமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி காரர் வீட்டுல அஞ்சு ஓட்டு தான் அவருக்கு விழுந்திருக்குன்னா சொந்த வீட்டுக்காரங்களே ஓட்டு போறதுக்கு தயங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். வணக்கம் தோழர்களே. பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி படிப்படியா வளர்ந்துட்டு வர்றதை நம்ம கண்ண முன்னாடி பாக்குறோம். ஒத்த ஓட்டு பாஜக இப்ப அஞ்சு ஓட்டுக்கு வளர்ந்துருக்கு. எங்கடான்னு கேக்குறீங்களா? இங்க கர்நாடகத்துல பக்கத்து ஸ்டேட்ல முனிசிபல் எலெக்ஷன்ல பை எலெக்ஷன் ஒண்ணு நடந்திருக்கு. கோலார் தொகுதி, அது தமிழர்கள் அதிகமா வாழ்ற தொகுதி. அந்த தொகுதியில அஞ்சு ஓட்டு வாங்கிட்டு பக்க பக்க பக்கன்னு முழிச்சிருக்கு பிஜேபி. நமக்கு எந்த இடத்துல பிஜேபி அடி வாங்கினாலும், ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பல் அடி வாங்கினாலும் அதை கொண்டாடலைன்னா நமக்கு தூக்கம் வராது. அதுதான் இன்னைக்கு வீடியோவா நம்ம பார்க்க போறோம். இதுல என்னன்னா, ஜே பி நட்டா சொன்னாரு, அடுத்து தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியே நாங்க தான் அப்படின்னு இருக்காரு. பிஜேபி தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா உட்கார போதான். ரைட், கனவு யார் வேணாலும் காணலாம், ஏன் நட்டா காணக்கூடாதுன்னு இருக்கா என்ன? ஆனா நம்ம அன்னை கூடுதலா கனவு காண்றாரு அண்ணாமலை. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதே நாங்க தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்ணி வச்சுக்கோங்க, நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ரைட்டு, அவரும் கனவு காணட்டும் அவர் பங்குக்கு. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வர எல்லா கூட்டமும் ஓட்டா மாறும்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கென்ற அரசியல் மரபும் அரசியல் தெளிவும் யாரை எப்படி பார்க்கணுன்ற புரிதலும் இருக்கிற ஒரு மாநிலம் இல்லையா? இங்க அண்ணாமலை மாதிரியான ஆட்கள்லாம் பேசுறதெல்லாம் நம்பி ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறாங்க. சரி, நம்பிக்கட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு வெளியாச்சுங்க இந்தியால. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, சி ஓட்டஸ் உங்களுக்கு தெரியும் ஒரு நிறுவனம் இருக்கு, அதே மாதிரி ஏபிபி, அந்த ரெண்டு நிறுவனம் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பை இந்தியா முழுதும் நடத்தி இருக்கிறாங்க. அதுல நான்கு மண்டலங்களா இந்தியாவை பிரிச்சுக்கிட்டு சவுத்து ஒன்னாவும் நார்த்துல ரெண்டு மூணு பகுதி, கிழக்கு ஒன்னாவும் பிரிச்சு ஒரு நாலு பகுதியை பிரிச்சு ஓட்ட கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. அதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இனி பிஜேபி தான் மேல வரும், பிஜேபி தான் ஜெயிக்கும், ஆஹ் ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுல அல்லது நாலு பர்சன்டேஜ் ஓட்டுல ஏழு பர்சன்டேஜ் ஓட்டுலன்னு ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேஷியோ சொன்னாங்க. இந்த ரேஷியோ இடையில அவங்க போட்டிருந்த ஒண்ணு என்னன்னா, தென் மாநிலங்களில் குறிப்பாக கர்நாடகா, கேரளா, tamilnadu, ஆந்திரால என்ன மாதிரி ஓட்டு விழுகும்னா ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் ஓட்டு கூட வாங்காது, பத்து சதவீதத்துக்குள்ளதான் வாங்கும் பிஜேபி என்று அவர்கள் கணித்திருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம், ஒட்டுமொத்தமா தென்னிந்தியா மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு ஒரு ஆப்பு வைக்கிற இடமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது.
இந்த சூழ்நிலையில ஏற்கனவே ஒத்த ஓட்டெல்லாம் வாங்கி பிரமாதமா வந்த கட்சி தான் பிஜேபி. அந்த ஒத்த ஓட்டு பிஜேபி இருக்கிறாங்க இல்லையா, தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும். நம்ம அண்ணன் அண்ணாமலை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னாரே, அந்த அண்ணாமலை எம்எல்ஏவா நிக்கும் போது எலெக்ஷன்ல அவங்க தொகுதியில ஒரு வார்டுல ஒத்த ஓட்டு அண்ணாமலை வாங்கினார். ஒரே ஒரு ஓட்டு. அந்த ஒத்த ஓட்டை வாங்கிட்டு கூச்சமே இல்லாம நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு இன்னைக்கு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கட்டும். இதே பிஜேபி என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூர்ல உள்ளாட்சி எலெக்ஷன்ல ஒத்த ஓட்டு வாங்கினாங்க. என்னையானா அவர் வேற வார்டுல நின்ட்டாரு. எந்த வார்டா இருக்கட்டுங்க, நிக்கிற வார்டுல ஜெயிக்கணும்ல. ஒரு ஊர் தானே, உங்க ஊர் தானே, வார்டு மாத்தி நின்னா அவருக்கு ஒத்த ஓட்டு தான் விழுகும்னா பிஜேபி எங்க வைக்கணும்னு தமிழ்நாட்டுக்கு தெரியுது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஒத்த ஓட்டு வாங்கினாரு பாருங்க கோயம்புத்தூர்ல, அவர் வீட்டுல பல பேர் இருக்காங்களா, அம்மா அப்பா இணையர் எல்லாம் இருக்கிறாங்களாம். ஆனா அவர் மட்டும் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காரு, பாவம். இந்த ஒத்த ஓட்டு வாங்கின விஷயம் உலகம் பூரா பரவுச்சுன்னா எப்படின்னு கேக்குறீங்களா? அப்ப சமயத்துல துபாயில ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. கிரிக்கெட் மேட்ச்ல போய் உட்கார்ந்து இருந்த ஒரு ரசிகர் கையில ஒரு பேப்பர்ல எழுதிட்டு போயிருக்காரு, ஒத்த ஓட்டு பாஜகன்னு அவர் புடிக்கிறாரு. கேமரா அதை ஜூம் பண்ணுது. ரொம்ப அசிங்கமா போச்சு பிஜேபிக்கு. உலகம் பூரா ஒத்த ஓட்டு பிஜேபின்னு அசிங்கப்படுத்தி விட்டாங்க தமிழ்நாட்டு ஆட்கள். இதெல்லாம் முடிச்சிட்டு சரி, ஆட்சியில இருந்த ஊரு பல முறை கர்நாடகத்துல ஆட்சி அமைத்த ஒரு கட்சி பிஜேபி. அந்த கட்சி கர்நாடகத்துல இடைத்தேர்தல் வருகிற போது குறைந்தபட்சமான வாக்கு வித்தியாசத்தால தோத்துருக்கலாம். ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்துல தோத்திருந்தா பரவாயில்லன்ற கட்சி வெறும் ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கு. கோலார் பகுதியிலேயும் தமிழ்நாட்டுக்காரங்க இருக்கிறாங்க. இதுல என்னடான்னா வெறும் அஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த அஞ்சு ஓட்டு வாங்கின ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்காங்களாம். பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி காரர் வீட்டுல அஞ்சு ஓட்டு தான் அவருக்கு விழுந்திருக்குன்னா சொந்த வீட்டுக்காரங்களே ஓட்டு போறதுக்கு தயங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சொந்த வீட்டுக்காரர்களே பிஜேபியை புறக்கணித்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். சொந்த வீடே பிஜேபிக்கு ஓட்டு போட்டா அவமானமாக கருதுகிறார்கள் என்று அர்த்தம். ஆக சொந்த வீட்டாலேயே புறக்கணிக்கப்படுகிற பிஜேபி இன்றைக்கு மிக கேவலமாக அங்க தோத்திருக்கு. இதுதான் இன்றைக்கு கர்நாடகம் முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏற்கனவே கர்நாடக அரசு அடிச்சு தூக்கி நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு நிறைய வேலை, இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்குவது. இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய வீடு, கல்விக்கன்று தனியாக ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. அதை பத்தாயிரம் கோடியை நான் மாற்றுவேன்னு சொல்லி சித்தராமையா சொல்லி இருக்கிறார். ஆக அவர் எல்லா களத்திலும் மக்களுக்கான பணியை முன்னெடுக்க பிஜேபி அங்க டவுன் ஆகிட்டே இருக்கு. பிஜேபி தன்னுடைய செல்வாக்கை மொத்தமா இழந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் இதுல பார்க்க முடியுது. சரி, ஜெயிக்கட்டும், நாம என்ன வேண்டாம் நான் சொல்றோம். இந்தியாக்குள்ள பிஜேபிக்கு தென்னிந்தியாவுல இருக்கிற ஓட்டு லிஸ்ட் அம்பிட்டு தான். பிஜேபி கனவு கண்டாலும் ஜெயிக்க முடியாது என்பதை இந்த அஞ்சு ஓட்டு நிரூபிச்சிருக்குன்றதா அர்த்தம். இதே மாதிரி கேட்ட இறுக்கமா பூட்டி கிளப்பி விட்டோம்னா முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.